Hi police, welcome to Muppadai Training Academy. So the wait is over அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து டென்த்து பிடிஎஃப் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ பிசி எக்ஸாம்க்கான டென்த்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ டென்த்து பிடிஎஃப்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து வாங்கினதுக்கு மேலேயே தான் வந்து டென்த்தும் அப்லோட் ஆயிருக்கும். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டுன்றது நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா மொபைல்லையும் சரி நீங்கள் லேப்டாப்லேயும் சரி ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் லிங்க் இருக்கும். ஜஸ்ட்டு போய் அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பேயபிள் லிங்க் காமிக்கும். ஸோ நூறுரூபா பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய டென்த்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூணு பேஜ் இருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப்ல நல்லபடியாக படிங்க, பொறுமையாக படிங்க. டென்த்து வந்து கவர் ஆகிருக்கதா இருந்தாலும் கரெக்டான டைமில் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் உங்களுக்கு ஒன் மந்த் இருக்குது, உங்களுக்கு சாலிடாக டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நம்புறேன், ஓகேவா? ஸோ மறக்காமல் படிங்க, எக்காரணத்து கொண்டும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. ஏன்னா மைண்ட் கொஞ்சமாவது டிஸ்ட்ராக்ட் ஆச்சுன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடும். உங்களால் வந்து ஸ்டடியாக கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ இந்த ஒரு தேவையில்லாத சுச்சுவேஷனில் உங்களுடைய மைண்டை வந்து அந்தந்த விஷயங்களுக்காக டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்காதீங்க. எதுவோ நிரந்தரம் கிடையாது நம்ம லைஃப்பில். ஸோ அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு கடந்து போகாதீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இப்போ நீங்கள் சின்ன சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா பெருசாக இருக்கக்கூடிய அந்த வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் தயவு செஞ்சு இதுக்கு படிங்க. இதுக்கு படிக்க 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 தான் நம்மளுக்கு நம்மளுடைய வேலையை உறுதிப்படுத்திக்க முடியும். ஸோ ஐந்து ஸ்டாண்டர்டுமே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் எவ்வளோ அழகாக படிச்சுட்டு எந்த அளவுக்கு மேலே வரீங்கன்றதையும் நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. ஓகேவா guys? So thank you very much. Thank you.